ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கூட கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்கப் போகிறதான தலைப்பு கடவுளைப் பார், யகாசியேல். இந்த கடவுளை பார் என்கின்ற தலைப்பில் நாம் இந்த நாளில் கூட கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க இருக்கிறோம். கூர்ந்து கவனியுங்கள். இந்த யகாசியேல் என்றால் கடவுளை பார், Seeing god என்று வேதம் சொல்லுகிறது. இந்த தேவ மனிதனை குறித்து நாம் இந்த நாளில் தியானிக்க போகிறோம். இதற்காக நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறதான வேத பகுதி ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில், அப்பொழுது சபையில் நடுவில் இருக்கிற மத்தானியாவின் குமாரனாகிய ஏயேலின் மகனான பெனாயாவுக்கு பிறந்த சகரியாவின் புத்திரன் யகாசியேல் எனும் ஆசாப்பின் புத்திரரில் ஒருவனை ஒருவன் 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 லேவியின் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினதினால் அவன் சொன்னது. இந்த இடத்துல ஒரு தேவ மனிதனை குறித்து சொல்லி அவனுடைய வம்ச வழிகளை சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் நடைபெறும் பொழுது அந்த இடத்துல என்ன நடந்தது என்றால், மிகப்பெரிய பொல்லாத வல்லமை அந்த ஜனங்களை சூழ்ந்து கொண்டது. யுத்தம் செய்யும்படி அந்த யுத்தம் செய்யும்படி ஒரு பொல்லாத வல்லமை வந்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில் அங்கிருந்த குழந்தைகள், பெண்கள், குமாரர்கள், குமாரத்திகள் கர்த்தருக்கு முன்பாக நிற்கிறார்கள். முழு குடும்பமாய் நிற்கிறார்கள். எதை வேண்டி? உதவியை வேண்டி. கடவுளை பார்க்கிறார்கள், உதவியை வேண்டி பார்க்கிறார்கள். அந்த நேரத்தில் இந்த யகாசியேல் எனும் மனிதன் மேல் கர்த்தருடைய ஆவி இறங்கினது. இந்த சூழ்நிலை பாருங்க, இந்த யகாசியேல் எனும் மனிதன் மேலே கர்த்தருடைய ஆவி இறங்கினது. அப்பொழுது அவன் சொன்ன ஒரு வார்த்தையை பாருங்க. இன்னைக்கும் இன்றைக்கும் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கூர்ந்து கவனிங்கள். அதே ரெண்டு நாளாகமத்தின் புத்தகம் இருபதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்தில், அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படவும் கலங்கவும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. யார் ஒருவர் குடும்பமாய் கடவுளை பார்க்க, இயேசுவை பார்க்க கற்றுக்கொள்கிறார்களோ அப்பொழுதே நம்முடைய யுத்தம் நம்முடையது அல்ல, அது ஆண்டவராகிய இயேசுடையது. பயப்படாமல் இருக்கணும். ஏன்னா ஆண்டவர் சொல்றார், ஒரு தேவ மனிதனை எழுப்பி இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இங்கே பாருங்க, இந்த யகாசியலுடைய வாழ்க்கையில் அவருடைய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன், எல்லா முழு விவரங்களும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
முதலாவது மத்தானியா, ஏயேல், பெனேயா, சகரியா, அடுத்தது யகாசியேல், ஆசாப்பின் புத்திரன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது, லேவியன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த யகாசியேல் மேல் பரிசுத்த ஆவி இறங்கினார், இவரை பயன்படுத்தினார். யகாசியலை போல கர்த்தர் நம்மை பயன்படுத்த வேண்டும் என்றால் நமக்குள் பரிசுத்த ஆவியின் நிறைவு காணப்பட வேண்டும். அப்போ தான் இந்த யகாசியலுடைய தன்மை நமக்குள் இருக்கணும். அப்போ இன்றைக்கும் கர்த்தர் நம்மை எழுப்ப வேண்டும், நம்மை கொண்டு கர்த்தருடைய வார்த்தையை பேச வேண்டும், தரிசனங்களை கொடுக்க வேண்டும் என்றால் நமக்குள் யகாசியலின் குணாதிசயங்களும் இருக்க வேண்டும், பரிசுத்தாவின் நிறைவும் இருக்க வேண்டும். இப்போ இந்த யகா ஒரு ஒரு மனுஷனை குறித்து இத்தனை பேர், இத்தனை அவருடைய வம்ச வழியில் இருக்கிற பெயர்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குன்னா, இத்தனை பேர்களுடைய குணாதிசயம் நமக்குள் இருக்கும் பொழுது நம்மையும் யகாசியலாய் கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார். அப்போ முதலாவது இந்த மத்த மத்த மத்தானியாவின் குமாரன் என்று சொல்லப்பட்டிருக்குது. மத்தானியாவின் குமாரன் என்றால் கர்த்தர் அனுகிரகம் என்று அர்த்தம், நன்கொடை என்றும் அர்த்தம். அப்போ நமக்கு கர்த்தர் அனுகிரகமாக இருக்கணும். நமக்குள்ள கர்த்தர் அனுகிரகமாக இருக்கும் பொழுது நம்மை கர்த்தர் எடுத்து பயன்படுத்துவார், நம்மை கொண்டு கர்த்தர் பேசுவார். கர்த்தர் அனுகிரகம் நன்கொடை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது கர்த்தருடைய அனுகிரகம் இருந்தால் பரிசுத்த ஆவியானுடைய பலமாய் இறங்குவார். அப்போ நமக்குள்ள தரிசனங்கள் உண்டாகும், நம்மை கொண்டு கர்த்தர் பேசுவார். ஏன்னா ஒன்று கொரிந்தியர் பன்னெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், ஆவியினுடைய அனுகிரகம் அவனுடைய பிரயோஜனத்திற்கேற்று கேட்டதென்று அளிக்கப்படுகிறது என்று சொல்லப்பட்டது. நமக்கு நமக்குள்ள கர்த்தருடைய அனுகிரகம் இருந்தால் கர்த்தர் நம்மை பயன்படுத்துவார், நம்மை கொண்டு அவருடைய வார்த்தையை பேசுவார். அப்போ முதலாவது மத்தே மத்தானியா இவனுடைய குணாதிசயம் நமக்குள்ளே இருக்கணும். இந்த யகாசியலுக்குள்ள இந்த அவனுடைய தலைமுறையில் வந்த எல்லா அவனுடைய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன், தகப்பனுடைய தகப்பன் இவனுடைய குணாதிசயங்கள் இவனுக்குள் இருந்ததுனால் கர்த்தர் இவனை எடுத்து பயன்படுத்தியிருக்கார். அப்போ முதலாவது நமக்குள்ள என்ன இருக்கணும்? கர்த்தருடைய அனுகிரகம் இருக்கணும். ரெண்டாவது ஏஏல் ஏஏல் அதாவது தேவன் சுமந்து தேவன், அது இப்படியும் சொல்லலாம், தேவனால் சுமந்து செல்லப்படுகிறவன் என்றும் சொல்லலாம். ஆ அப்போ நம்மை நம்ம ஆண்டவராக இயேசுவானவர் நம்மை சுமக்கிறவர். இப்போ ஒரு தாய் தகப்பன் பிள்ளைகளை நடத்தி சொல்லும்போது வழியில் பெரிய பள்ளம் இருக்குது, கரடான பாதை இருக்குது, முட்கள் இருக்குது. ஆனால் அந்த பிள்ளைய அந்த நேரத்தில் என்ன பண்ணுவாங்க? தாய் தகப்பன் சுமந்து போவாங்க. பிரச்சனைகள் போராட்டங்கள் வரும்போது ஆண்டவராக இயேசுவானவர் நம்மை சுமப்பார். சுமக்கப்படுகிறவர்கள் மேலே பரிசுத்த ஆவியின் நிறைவு காணப்படும். இவர்களை கொண்டு கர்த்தர் தம்முடைய வார்த்தையை பேசுவார். அப்போ முதலாவது நமக்குள்ள கர்த்தருடைய அனுகிரகம் இருக்கணும். அடுத்து தேவனால் சுமக்கப்படுகிறவனாக இருக்கணும். அடுத்தது பெனேயா.
தேவன் கட்டியுள்ளார்னு அர்த்தம். பெனையா என்றால் தேவன் கட்டியுள்ளார். நம்முடைய குடும்பம், ஊழியம், இது அனைத்தும் ஆண்டவராக இயேசுவானவர் கட்டியிருக்கிறார். இப்போ எதனால் நம்முடைய குடும்பம், ஊழியம், ஊழியத்தை நாம் கட்டி கொண்டிருக்கிறோம்? இப்போ நம்ம எதை வச்சு நம்ம நம்முடைய ஊழியத்தையும் குடும்பத்தையும் கட்டி கொண்டிருக்கிறோம்? ஆண்டவரை வச்சு கட்டி கட்டி கொண்டு இருக்கிறோமா? அதுதான் பவுல் எழுதும்போது ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தில், ஒருவன் அந்த அஸ்திபாரத்தின் மேல் பொன், வெள்ளி, விலையேறப்பெற்ற கல், மரம், புல், வைக்கோல் ஆகிய இவைகளை கட்டினால், அதே பதினாலாவது வசனம், இவைகள், நான் சுருக்கமாக வாசித்து கொண்டிருக்கிறேன், இவைகள் அக்னியானது பரிசோதிக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்முடைய ஜீவியம், குடும்பம், ஊழியம் விசுவாசத்தினாலும் கீழ்ப்படிதலினாலும் ஜப ஜீவியத்தினாலும் கட்டுனா அது நிற்கும், அது நிற்கும். மத்தேயு ஏழாம் அதிகாரம் இருபத்தி நாலுலேருந்து இருபத்தாறு வசனங்களை வாசிச்சு பாருங்க. அவருடைய வார்த்தையை கேட்டு கண்மலையின் மேல் அஸ்திபாரம் போட்டால் அது நிற்கும். மணலின் மேல் கட்டின வீடு விழுந்து முழுவதும் அழிந்து போகும். இப்போ நம்ம கட்டப்பட்டவர்களாக இருக்கணும். கட்டப்பட்டவர்கள் மேலே பரிசுத்த ஆவியின் நிறைவு காணப்படும். இவர்களை கொண்டு கர்த்தர் தம்முடைய வார்த்தைகளை பேசுவார். அப்போ கர்த்தர் பேசணும் அப்படின்னா முதலாவது கர்த்தருடைய அனுகிரகம் இருக்கணும். ரெண்டாவது தேவனால் சுமக்கப்படுகிறவர்களாக இருக்கணும். அடுத்தது ஆண்டவர் நம்மை கட்டி இருக்கிற கட்டு ஆண்டவருக்குள்ளே நம்ம கட்டப்பட்டவர்களாக இருக்கணும். நான்காவது சகரியான்னு சொல்லப்பட்டிருக்கு. இவனுடைய வம்ச வழியில் சகரியா, தேவன் நினைவு கூறுகிறார்னு அர்த்தம் சகரியா என்றால். தேவன் நம்முடைய பிரதிஷ்டையும் பரிசுத்தத்தையும் நீதியையும் நினைவு கூறுகிறவராக இருக்கிறார். நம்முடைய அழைப்பு நினைவு கூறுகிறார், நம்முடைய நற்கிரியைகளை நினைவு கூறுகிறார். தேவன் மறந்து விட்டார் என்று சொல்லக்கூடாது. என்னை இயேசு மறந்துட்டார். அவர் மறக்கிற தேவன் அல்ல, நினைவு கூறுகிற தேவன். தாய் தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் அவர் நம்மை மறப்பதில்லை. வார்த்தை இருக்கு. அவர் நம் கண்ணீரை நினைவு கூறுகிறார், வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிறார். அப்ப நினைவு கூறுகிற வாழ்க்கை இருக்கணும். கர்த்தர் யாரை நினைவு கூறுகிறாரோ அவர்கள் மேலே பரிசுத்தாவின் பலன் காணப்படும். கர்த்தர் அவர்களை கொண்டு தன்னுடைய வார்த்தையை பேசுவார். பாருங்க, இந்த நான்கு தலைமுறையை சொல்லிவிட்டு யகாசியல் என்று பே நபரை வந்து அங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. அந்த வசனத்தை நாம் வாசித்தோம், ரெண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் பதினாலாவது வசனத்தில். அப்போ நமக்குள்ளே என்ன இருக்கணும்? இப்போ பாருங்க, வீட்டில் பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா அந்த பிள்ளைகளுக்குள்ளே சொல்லுவாங்க பாருங்க, அவங்க தாத்தாவோட குணாதிசயம் இருக்குது, அவங்க தாத்தாவின் தாத்தாவின் குணாதிசயம் இருக்குது, அவர் அப்படி இருந்தார், அது போல் இந்த பிள்ளை இப்படி இருக்குன்னு. அது போல தான் இவனுக்குள்ளே எத்தனை குணாதிசயங்கள் காணப்பட்டதுனால்தான் இவன் மேலே ஒரு ஆவியானோட நிறைவு காணப்பட்டது. கர்த்தர் இவனை கொண்டு பேசுகிறார். முதலாவது என்ன இருக்கணும்? கர்த்தருடைய அனுகிரகம் இருக்கணும், தேவனால் சுமக்கப்படுகிறவர்களாக இருக்கணும், தேவன் ஆண்டவர் மேலே நாம் கட்டப்பட்டவர்களாக இருக்கணும், கர்த்தர் நம்மை நினைவு கூறுகிறவர்களாக இருக்கணும். இந்த நான்கு தலைமுறை. இந்த யகாசியல், இந்த யகாசியல் இந்த யகாசியல் என்றால் தேவனுடைய பார்வை பெற்றவன், இல்லை கிருபை பெற்றவன் என்று சொல்லலாம்.
இப்போ கர்த்தர் நம்மை காண்கிறவர், நம் பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் வியாதிகளையும் காண்கிறவர். அந்த அந்த நம்பிக்கை நமக்கு இருக்கணும். என்னை இயேசு பார்த்துட்டு இருக்கிறாரு, என் பிரச்சனையை பார்க்குறாரு, போராட்டத்தை பார்க்குறாரு, வியாதியை பார்க்கிறாருன்னு சொல்லிட்டு எந்த எந்த எப்படிப்பட்ட சூழ்நிலை இருந்தாலும் அவருடைய பார்வை நம்ம மேலே இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பாருங்க, தேவனுடைய பார்வையை பெற்றவன் தரிசனத்தை சொல்லுவான், தரிசனத்தை பேசுவான். கர்த்தர் நம்மை பயன்படுத்த வேண்டும், நம்மை கொண்டு பேச வேண்டும் என்றால் தேவனுடைய பார்வை நம்ம மேலே இருக்கணும். இப்போ இந்த யெகாசியேல் மேலே கர்த்தருடைய பார்வை இருந்தது. ஏன்னா தேவ அனுகிரகம், இவன் சுமக்கப்பட்டவன், இவன் கட்டப்பட்டவன், கர்த்தர் இவனை நினைவு கூர்ந்தார். இப்போ இவனை பார்க்கிறார். இன்னைக்கு கர்த்தர் என்னை கொண்டு பேசணும், மற்றவருடைய பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வை காணணும், நமக்குள்ள ஒரு தரிசனத்தை கர்த்தர் கொடுக்கணும்னா நமக்குள்ள இப்படிப்பட்ட தன்மை இருக்கணும். அடுத்தது பாருங்க, ஆசாப்பின் புத்திரன் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது இந்த யெகாசியேலை. ஆசாப் ஆசாப் என்பது ஒரு முழு கூட்டத்தின் பேர், ஒரு தனிப்பட்ட மனுஷனுடைய பேர்ல ஆசாப் என்பது ஒரு முழு கூட்டத்தின் பேர். இவங்க என்ன வேலை, இவங்க பாட்டு பாடி தேவனை துதிப்பாங்க. அதுதான் ஆசாப்பின் சங்கீதம்னு கூட உண்டு சங்கீத புத்தகத்தில். இவருடைய வேலை என்ன? ஆண்டவராக இயேசுவை புகழ்ந்து பாடி துதிக்கிறவர்கள். ஆசாப் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? எல்லாவற்றையும் சேர்க்கிறவன் என்று அர்த்தம். அப்போ நாம் எதை சேர்த்து வைக்கிறோம்? கிருபையை சேர்த்து வைக்கணும், நன்மைகளை சேர்த்து வைக்கணும், வல்லமைகளை சேர்த்து வைக்கணும். நமக்குள் சேர்த்து வைக்கிற தன்மை இருந்தால் நம்ம மேலே பரிசுத்த ஆவியின் பலன் காணப்படும். கர்த்தர் அவர்களை கொண்டு தன்னுடைய வார்த்தையை பேசுவார். அப்போ யெகாசியேலை போல என்னை கர்த்தர் சபையில் எடுத்து பயன்படுத்தணும், ஒரு போராட்டத்தின் மத்தியில் என்னை எடுத்து பயன்படுத்தணும்னா எனக்குள்ள என்ன இருக்கணும்? எனக்குள்ள என்ன இருக்கணும்? கர்த்தருடைய அனுகிரகம் இருக்கணும். நான் சுமக்கப்பட்டவனா இருக்கணும், நான் கட்டப்பட்டவனா இருக்கணும், என்னை என்னை இயேசு நினைவு கூறுகிறவராக இருக்கணும். ஏன் நான் தேவி தெய்வீக பார்வையை பெற்றவனா, கர்த்தருடைய பார்வையை பெற்றவனா, கிருபை பெற்றவனா இருக்கும் பொழுது கர்த்தர் என்னை கொண்டு பேசுவார். அது மட்டும் இல்லை, இந்த யெகாசியேல் லேவியன் என்றும் அறிமுகப்படுத்துகிறாங்க. லேவியன்னா இணைந்திருப்பவன் என்று அர்த்தம். இது கிறிஸ்துவோடு இணைந்திருக்கிற வாழ்க்கையை காண்பிக்கிறது. பிரிவினை இருக்கக்கூடாது, ஐக்கியம் காணப்படுகிறது. இந்த இடத்துல ஐக்கியம் இருக்கணும், தேவனோட ஐக்கியம் இருக்கணும், சபையோட ஐக்கியம் இருக்கணும், ஊழியரோட ஐக்கியம் இருக்கணும். இந்த யெகாசியேல் மேல் தான் பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். பெரிய ஜெயம் கிடைச்சது. யுத்தம் கர்த்தருடையதா இருக்க வேண்டும் என்றால் இந்த குணாதிசயங்கள் நமக்குள் இருக்கணும். இப்போ கடவுள் காண்கிறார், கடவுள் பார், கடவுளை பார் என்று வேதம் சொல்லுகிறது. இப்போ பாருங்க, இந்த யெகாசியேலை போல கர்த்தர் என்னை எடுத்து பயன்படுத்தினா கர்த்தருடைய அனுகிரகம் எனக்கு இருக்கணும், தேவனால் சுமக்கப்பட்டவனா இருக்கணும், நான் இயேசுக்குள்ளே கட்டப்பட்டவனா இருக்கணும், தேவன் என்னை நினைவு கூறுகிறவராக இருக்கணும். அதே போல கர்த்தருடைய பார்வையை பெற்றவனா, கிருபை பெற்றவனா, எல்லாவற்றையும் சேர்க்கிறவனா, இணைந்திருப்பவனா, ஐக்கியத்தோடு இருப்பவனா இருக்கும்போது கர்த்தர் என்னை கொண்டு வார்த்தையை பேசுவார். அந்த வார்த்தையில் ஒரு வல்லமை காணப்படும், ஜெயம் உண்டாகும். நீங்கள் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் ஒரு ஜெயம் உண்டாகும். நீங்கள் யாரை குறித்து தரிசனம் சொன்னாலும் அது நடக்கும். யாருக்காக ஜெபம் பண்ணாலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு தரிசனத்தை கொடுப்பார்.
அப்போ கடவுளை பார். போராட்டம் வரும்பொழுது கடவுளை பார். கர்த்தர் நம்ம எடுத்து பயன்படுத்துவார். இந்த செய்தி உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கொண்டு வரும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் கூட கடவுளை பார், யெகாசியேல் என்கின்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை பேசியிருக்கிறேன். மறுபடியும் மறுபடியுமாய் கவனியுங்கள். ஊழியம் செய்பவர்கள், விசுவாசத்தோடு ஊழியத்திற்காக காத்திருப்பவர்கள், கர்த்தர் என்னை கொண்டு பேச வேண்டும், தரிசனம் சொல்ல வேண்டும் என்று நினைத்து கொண்டிருப்பவர்கள், விசுவாசத்தோடு இந்த செய்தியை கேளுங்கள். மறுபடியும் கேளுங்கள். கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
Gotta catch 'em all.